ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புறேன். ஸோ நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா மினி பப்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த மினி பப்ஸில் வந்து நம்ம வந்து மசாலா வைக்காமல் சீஸ் வைக்க போகிறோம். ஸோ சீஸ் மட்டும் கட் பண்ணி வச்சுட்டு சின்ன சின்னதாக வந்து செய்ய போகிறோம். ஸோ இதுக்கு ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேருந்து எப்படி பண்ணுறது, என்ன செய்யுது அப்படின்னு, ஸோ என்னென்ன தேவை அப்படின்னு. ஸோ பார்க்காத இருந்தீங்கன்னா அந்த வீடியோ பாருங்கள். ஸோ இப்போ வாங்க நம்ம வந்து வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ வந்து நம்ம வந்து மாவு தேய்ச்சி எடுத்துட்டோம். தேய்ச்சி எடுத்துகிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிறோம். ஸ்கொயராக நாலு நாலு பீஸாக கட் பண்ணி எடுத்துகிட்டு அதில் வந்து சீஸை வந்து கட் பண்ணி நம்ம வந்து சின்னதாக சீஸ் வந்து நீள சைஸாக கட் பண்ணிக்கணும். ஸோ ஒரு சீஸை வந்து நாலாக கட் பண்ணுவேன். அந்த சீஸ் வந்து சின்னதாக தான் இருக்கும், ஸ்கொயராக இருக்கும். அதையும் வந்து நாலாக கட் பண்ணி ஸோ இதை வந்து நம்ம வந்து தேய்ச்சதை வந்து நாலாக கட் பண்ணிவிட்டு ஸோ அதில் வந்து நம்ம வந்து வச்சுக்க வேண்டியதாக வச்சுட்டு ஸோ இது மாதிரி வந்து ஒரு ஃபோர்க்கு ஸ்பூன் எடுத்து இந்த அந்த மாதிரி ஸ்பூன் எடுத்துகிட்டு ஸோ இதை வந்து லைனாக வந்து மூணு பக்கம் வந்து ஒரு பக்கம் நம்ம வந்து போல்டு பண்ணி மடிச்சிருவோம். ஸோ அந்த பக்கம் விட்டுட்டு ஸோ பாக்கி மூணு பக்கம் வந்து ஓப்பனாக இருக்கும். ஸோ அந்த பக்கம் வந்து இது மாதிரி வந்து ஸ்பூனை வச்சு இப்படி அமுக்கி அமுக்கி விட்டிங்கன்னா அது வந்து லாக் ஆயிரும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வேண்டிய ட்ரையில் வச்சிட வேண்டியது எல்லாத்தையும். ஸோ இப்போ வாங்க நம்ம வந்து ட்ரையில் எடுத்து வச்சு அடுக்கி வச்சுட்டு ஸோ எல்லாத்தையும் வந்து அதுக்கு பிறகு லாஸ்ட்டாக வந்து நம்ம வந்து முட்டை ஒன்று உடச்சி ப்ரெஸ்ஸை முட்டையை நல்லா கலக்கிட்டு அடித்து கலக்கிட்டு ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து பேஸ்ட் பண்ணணும். ஒரு ப்ரெஸ்ஸை வச்சு ஸோ முட்டையை தொட்டு தொட்டு வந்து இது மேலே வந்து அந்த பப்ஸ் மேலே வந்து தடவணும். ஸோ அதை வந்து நம்ம வந்து தடவி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து ஓவனில் வச்சு ஸோ வேக வச்சுருவோம். ஓவனில் வைக்கிறது இருபது நிமிஷம் தான். ஸோ அது வந்து நம்ம வந்து டெம்பரேச்சர் பார்த்து வச்சுக்கணும். ரொம்ப அதிகமாக டெம்பரேச்சர் வச்சிடக்கூடாது, கருகிடும். ஸோ அதனால் வந்து அப்படியே தெரியாமல் வச்சுட்டாக்க நம்ம வந்து ஓப்பன் பண்ணி அடிக்கடி பார்த்துக்கணும். ஸோ ரெடி ஆயிடுச்சா இல்லையானு. இப்போ வந்து நம்ம வந்து எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கோம். தேய்ச்சி சீஸ் வச்சு மடித்து லாக் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம வந்து ட்ரையில் எடுத்து வச்சுட்ருக்கோம். ட்ரையில் எல்லாம் பண்ணிட்டோம். ஸோ ட்ரை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு. இப்போ நம்ம வந்து ஃபுல்லாக செஞ்சு முடிச்சுட்டு இப்போ வந்து நம்ம வந்து முட்டையை கலக்கி பேஸ்ட் பண்ணி வச்சுருவோம். ஏற்கனவே இது மாதிரி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ பார்க்காத நபர் இருந்தீங்கன்னா அந்த வீடியோ பாருங்கள். ஸ்டார்டிங்லேருந்து என்னென்ன தேவை எப்படி என்னான்ட்டு. ஸோ எவ்வளோ மாவு தேவை பண்ண போடணும் வைக்கணும், இதுக்கு சோடாப்பு போடணும். ஸோ இதெல்லாம் வந்து ஏற்கனவே வீடியோவில் போட்டிருக்கேன். ஸோ பாருங்கள். இதுதான் இப்போ நம்ம வந்து செஞ்சு முடிச்சிட்டோம். செஞ்சு முடிச்சதான் இப்போ வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ இப்போ இதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து இப்போ வந்து முட்டை கலக்கிட்டுருக்கோம். முட்டையை அடித்து முட்டையை கலக்கி ஸோ பேஸ்ட் பண்ணிவிட்டு இதில் வந்து நம்ம வந்து தடவி வச்சு வச்சுருவோம். ஸோ வீடியோ பார்க்குற எல்லோரும் வந்து ஏற்கனவே அந்த வீடியோ பார்க்கல அப்படின்னாக்கா ஏற்கனவே பப்ஸ் வீடியோ போட்டிருக்கேன். நிறையா வீடியோ இருக்குன்னு நினைக்கிறேன் நான். ஸோ பார்க்காதவங்க பாருங்கள். இப்போ வந்து நம்ம அந்த முட்டை கலக்கி முடிச்சிட்டோம். இப்போ வந்து நம்ம வந்து முட்டையை வந்து பேஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இதை ட்ரை ஃபுல்லாக பேஸ்ட் பண்ணணும். ஸோ அதனால் கொஞ்சம் டைம் ஆகும். ஸோ டைம் நான் ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் தான் ஆகும். ஸோ ட்ரை ஃபுல்லாக பேஸ்ட் பண்ணுறதுக்கு. ஸோ அது நம்ம பேஸ்ட் பண்ணி முடிச்சுட்டு ஸோ அதுக்கப்புறம் நம்ம ஓவனில் போட்டுருவோம். ஓவனில் போட்டு எடுத்து நம்ம வந்து ஓவனில் போடுறது இருபது நிமிஷம் தான். ஸோ எடுத்து பார்த்துட்டு ஆயிடுச்சான்னு பார்த்துட்டு நம்ம அதுக்கப்புறம் நம்ம வந்து அதை வந்து எடுத்துட வேண்டியதான், எடுத்து பிளேட்டுக்கு மாற்றிட வேண்டியதான். ஸோ இதே மாதிரி தான் நம்ம வந்து பண்ணணும். ஸோ பாருங்கள், உங்களுக்கு பார்க்குறவங்களுக்கு ஸோ இது மாதிரி நீங்களும் பண்ணணும் இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க ஸோ இது மாதிரி நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து பேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ முட்டையை தடவிட்டு இருக்கோம். ஸோ இது மாதிரி வந்து தடவிக்க வேண்டியதான். தடவிட்டு நம்ம அதுக்கப்புறம் வந்து நம்ம அதை போட்டுக்குவோம். ஏன் உங்களுக்கு வந்து திரும்ப திரும்ப சொல்கிறேன், ஸ்டார்டிங்லேருந்து இந்த இதெல்லாம் காமிக்கிறேன், செய்கிறதெல்லாம் காமிக்கிறேன் அப்படின்னா, சில பேர் வந்து பார்த்து செய்யணும் அப்படின்ற இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க இப்போ இருப்பீங்க, டைம் பாஸ் பண்ணுறவங்களும் இருப்பீங்க. அதாவது வந்து இல்லை இது மாதிரி நம்மளும் செய்யணும் அப்படின்றவங்களும் பார்ப்பீங்க. ஸோ உங்களுக்கு எல்லாத்துக்கும் வந்து தெளிவாக ஒரு விஷயம் வந்து புரியணும், புரிய வைக்கணும். இல்லைனா தெளிவாக ஒரு விஷயத்தை வந்து நம்ம வந்து காமிக்கணும், என்ன செய்கிறோம் அப்படின்னு. அதுக்காகத்தான் நம்ம வந்து இதெல்லாம் வந்து ஸ்டார்டிங்லேருந்து பண்ணுறது காமிக்கிறது. இப்போ பாருங்கள், நான் முட்டையை அடித்து தடவி முடித்தேன். இப்போ வந்து நம்ம ஓவனுக்குள்ளே வச்சுட்டோம். ஸோ இப்போ ஓவனுக்குள்ளே வச்சு பார்த்துட்டு நம்ம வந்து இப்போ எடுத்து பார்க்குறோம். ஸோ ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து பிளேட்டுக்கு மாற்ற போகிறோம், எடுத்து பிளேட்டில் மாற்ற போகிறோம். ஸோ இது மாதிரி தான் பண்ணிக்கணும். ஸோ இதனால தான் வந்து நம்ம வந்து இப்போ ஒருத்தரை இப்போ பார்த்து செய்யணும் பண்ணணும் அப்படின்றத விருப்பம் உள்ளவங்க வந்து இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க வந்து பார்ப்பாங்க. ஸோ அதுங்களுக்கு வந்து போர் அடிக்காமல் இருக்கணும், புரியணும், நம்ம என்ன பண்ணுறோம் செய்கிறோன்றது புரியணும். சொல்கிறது ஒன்று புரியணும், இல்லைன்னா பார்க்குறதாவது பார்த்து புரிஞ்சுக்கணும், தெரியணும். ஸோ இது வந்து பார்த்து கற்றுக்கிற வேலை தான். ஸோ அதனால தான் வந்து நம்ம ஸ்டார்டிங்லேருந்து எல்லா வீடியோவுமே என்னென்ன பண்ணுறோம் செய்கிறோம் அப்படின்றத போடுறது. ஸோ பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்து சொல்லுங்கள். வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷன் கொடுத்துக்குங்க. ஸோ அடுத்தடுத்து நான் போடக்கூடிய வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். ஸோ வீடியோ சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து வந்து நிறைய வீடியோகள் வரும். ஸோ பாருங்கள். வீடியோ வந்து இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி. ஸோ இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் நன்றி. முடிஞ்ச வரைக்கும் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்தையும் வந்து இதில் வந்து பதிவிடுங்க, கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ அடுத்து எந்த மாதிரி வீடியோகள் பண்ணலாம், செய்யலாம், ப போடலாம், இது உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கா அப்படின்ற உங்களோட நிறைய குறையும் வந்து இதில் வந்து கமெண்டில் வந்து சொல்லுங்கள். ஓகே மக்களே, இதுவரை நீங்கள் பொறுமையாக வீடியோ பார்த்த எல்லாத்துக்கும் மிகப்பெரிய நன்றி. வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Okay, bye.